அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த புனிதமான ரமலானுடைய வேளையிலே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய வெகுமதிகள் நிகரற்றவைகள், எண்ணிலடங்காதவைகள். அந்த அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய அந்த கருணையும் கிருபையும் அருட்கொடைகளும் யாராலும் எண்ணிவிட முடியாது. அவ்வளவு தயாள தன்மையோடு அல்லாஹ் இந்த அடியார்கள் மீது இந்த ரமலானிலே பாசங்களை கொட்டியது போல, நேசத்தை கொட்டியது போல அல்லாஹ் நம் மீது அருளை கொட்டுகிறான். அதை அடைந்து கொள்வதற்கு மனிதன் அதை அடைந்து கொள்வதற்கு மிகப்பெரிய முயற்சிகள் எடுத்து பெண்ணம் பெறும் நன்மைகளை அவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும். பாருங்க, ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்று விஷயங்களை செய்யுங்கன்னாங்க. சுவர்க்கத்தை இலகுதலாக நீங்கள் அடைய முடியும்னாங்க. சொர்க்கத்தை அடையிறது லேசாங்க? எங்க சொர்க்கத்தை அடையிறது லேசா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியில இந்த உலகத்துல ஒரு சொந்த வீடு வாங்கி வாழ்றதே ரொம்ப பெரிய சிரமம். சொந்த வீடு வாங்கி வாழ்றதே பெரிய சிரமம். ஆ, வாடகைக்கே வீடு கிடைக்கிறது பெரிய சிரமம், அது வேற. சொந்த வீடு வாங்கி வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய சிரமம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியில. ஆனா ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்று விஷயங்களை உங்களுடைய கையில் எடுத்துக்கங்க, சுவனத்தை நீங்கள் மிக இலகுதலாக அடைய முடியும். நாங்க கவனிக்கலாமா? ரொம்ப ஈஸி மெத்தேட், ரொம்ப ஈஸி மெத்தேடு சொன்னாங்க. அப்சு சலாம், சலாத்தை பரப்புங்கள். என்ன, பார்த்தவங்களுக்கு சலாம் சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கா சலாம்? யாருக்கு? ஹதீஸ்ல வருது, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாத்துக்கும் சலாம் சொல்லுங்கன்னாங்க. நாம தெரிஞ்சவங்களுக்கு சொல்றோம், தெரியாதவங்களை விட்டுறோம், நாமளே நன்மை விட்டுறோம். எனவே சலாமை பரப்புங்கள். பாருங்க, அதுக்கு மட்டும் எப்படிப்பட்ட வாசகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு பாத்தீங்களா? சலாமை பரப்புறதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா நேரத்திலையும் சலாம் சொல்லுங்க, யாருக்கும் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்க, எதிரிக்கும் சொல்லுங்க, குடும்பத்துல சொல்லுங்க சலாம். அப்ப சலாத்தை நாம் சொல்வது ஒரு மனிதனை சுவர்க்கத்துக்கு இலகுதலாக தள்ளுகிறது.
ரெண்டாவதா சொன்னாங்க, முத்தாம், பசித்தவனுக்கு உணவளியுங்கள். இன்னைக்கு இருக்கா உணவு கொடுப்பது? பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பது சுவர்க்கம் நமக்கு கிடைப்பதற்கு இலகுதலாக ஆகிறது. எங்கெங்க இருக்கு இன்னைக்கு? காசு வேண்டாம், எவ்வளவு வேணாலும் கொடுக்குறேன், உணவுலாம் கொடுக்க முடியாது. எனக்கே வீட்டில் சமைச்சு போறது பெரிய சிரமம். அப்படியே டக்குன்னு ரெண்டு விருந்தாளி வீட்டுக்கு கூட்டு போனாலும் வீடு என்ன ஆயிரும்? அல்லாஹு அக்பர். அதுக்கு தனி முகரையை வச்சிருப்பாங்க மேடம். இருக்கா? ஹோட்டல்ல கூட வாங்கி கொடுத்துருவோம் கொண்டு போய். ஆனா வீட்டுக்கு கூட்டு போயிட முடியாது, வீட்டுக்கு கூட்டு போயிட முடியாதுங்க. ஆனா நபிசல்லாஹ் சொல்றாங்க, சுவனம் இலகுதலாக கிடைக்கப்பெற வேண்டும் என்றால் உணவளியுங்கள், உணவளியுங்கள், பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள். சொர்க்கம் என்ன ஆயிரும்? ஈஸியா கிடைக்கும். நாங்க ஈஸியா கிடைக்கும் நாங்க. அதே போல மக்களெல்லாம் மூன்றாவது, மக்களெல்லாம் தூங்கும் பொழுது, மக்களெல்லாம் துயில் கொள்ளும் பொழுது நீங்கள் நீங்கள் நடுநிசி வேளையிலே எழுந்து இறைவனிடத்திலே அழுங்கள், தொழுகுங்கள், சொர்க்கம் இலகுதலாக கிடைக்கும். செய்யலாமா? எங்க மக்கள் எல்லாம் துயில் கொண்டிருக்கிறார்கள், நல்ல அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நீங்க நடுநிசி வேளையிலே படைத்த ரப்பை நினைத்து எழுந்து அல்லாவிடத்தில் அழுங்கள். சஜிதாவில இருந்து புலங், சஜிதாவில இருந்து என்ன செய்யுங்கள்? அல்லாவிடத்தில் முறையிடுங்கள். அல்லாஹ் இதை விரும்புறான். அல்லாவுக்கு அந்த விருப்பம் வந்துருச்சுன்னா, என்ன அடியான் என்னிடத்திலேயே அழுகிறானே, புரளுகிறானே, என்னிடத்தில் உரிமையாக போராடுகிறானே என்ற நிலை வரும் பொழுது அல்லாவும் இறங்கி வந்துருவானுங்க. அல்லாவும் இறங்கி வந்துடுறான். அல்லாஹ் இறங்கி வந்து வழங்கக்கூடிய சன்மானம் என்ன சொல்லுங்க? என்ன சன்மானம்? சுவனம். சுவனம் ரொம்ப ஈஸியா கிடைச்சிருது. சுவனம் நமக்கு ரொம்ப ஈஸியா மெத்தேல கிடைச்சிருது. கவனிச்சிங்களா? இந்த மூன்று செயல்கள், அதுலேயும் குறிப்பாக ரமலானுடைய வேலை. நாம் எல்லாம் சகருக்கு எந்திரிக்கிறோம். சகருக்கு எப்ப எந்திரிக்கிறோம் சொல்லுங்க? ஆ, விடியற் காலையில் எந்திரிக்கிறோம். மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என்ன செய்யறோம்? சாப்பிட்றோம். மூன்றரை மணிக்கு எழுந்து ஃபஜர் வருவதற்கு முன்னால் நாம சாப்பிட்றோமே, அந்த சகருடைய வேலையில எப்படி சாப்பிட்றதுக்கு எந்திரிக்கிறோமா இல்லையா? ஏன் ஒரு ரெண்டு ரெண்டக்கா தொழுதுட்டா என்ன? அதாங்க தஹஜ்ஜுத்து. அதுக்குண்டு எழ வேண்டும். ஆனால் உணவு உண்பதற்காக வேண்டி எழுந்திருந்தாலும் கூட அந்த நேரத்திலே நாம் என்ன செய்வது?
தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுவது. ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுவுங்க, எட்டு தொழுவுங்க, பன்னிரெண்டு தொழுவுங்க, நாலு தொழுவுங்க, ஜஸ்ட் ஒரு ரெண்டு ரக்காத்தா தொழுவுங்க. அந்த நேரத்துல மக்களெல்லாம் துயில் கொண்டிருக்கும் பொழுது நடுநிசி வேளையிலே சஜிதாவிலே இருந்து இறைவனிடத்திலே உங்களுக்கு உள்ளத்திலே இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் கொட்டுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கிறது அவைகள்லாம் முறையிடுங்க. சில கேட்கலாமா? அல்லாஹ் பாருங்க, ஒரு கல்ல ரெண்டு மாங்கா மாறி சகரையும் கொடுத்து அந்த சகர்ல அல்லாவிடத்துல நெருங்குவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கான். இதை நாம பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ரம்ஜான் பூரா ஒரு மாசம் ரம்ஜான்ல நீங்க தஹஜ்ஜத் தொழுது பழகிட்டீங்கன்னா சகர் ரமலானுக்கு பிறகு கிடையாது. ஆனா தஹஜ்ஜத்து மௌத்து வரையும் இருக்குது, அது நம்மள்கிட்ட வந்துடும். எல்லாம் தூங்குற நேரத்துல நாம எழுந்து அல்லாவிடத்துல போராடும் பொழுது அல்லாஹ் நம் கஷ்டங்களை லேசாக்குறான். செய்யலாமா? எங்க பெரும்பான்மையான மக்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாம் அந்த சகருடைய வேலையில டிவியில உட்கார்ந்து தொலைச்சதான் மிச்சம். இருக்கா இல்லையா? அல்லாவிடத்துல அழுகிறத விட்டு போட்டு அதுல எந்த அஜரத்து வந்து உட்கார்ந்தா உங்களுக்கு என்ன இருக்குது? எனவே அல்லாவிடத்துல உண்டான தொடர்பை பிரித்தவர்கள் தான். எனவே அந்த நேரத்தில் இறைவனிடத்தில் முறையிட்டு அழுவது, அல்லாவிடத்தில் போராடி பெறுவது சாரா செய்யலாமா? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட புனிதமான இந்த இரவுகளிலே, இந்த நாட்களில், இந்த மாதங்களிலே அவ்வளோ பெரிய பெண்ணும் பெரும் நன்மைகளை பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.